அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் இரண்டு முக்கியமான பிரதான அரசியல் கட்சி என்று சொன்னால் எளிதாக நாம் சொல்லிவிடலாம். ஒன்று திமுக, இன்னொன்று அதிமுக. அதுதான் தமிழ்நாட்டினுடைய இன்று இருக்கின்ற பிரதான முக்கியமான கட்சிகள். ஆயிரம் கட்சிகள் தமிழ்நாட்டில் வலம் வந்தாலும் இந்த இரண்டு கட்சிகளை தாண்டி இன்னும் அதிக வாக்குகளை எந்த ஒரு கட்சியும் எடுத்ததும் இல்லை. இனி வரும் காலங்களில் எடுக்குமா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனாலும் தற்போது சட்டமன்றத்தில் ஆளும் கட்சியாக இருப்பது திராவிட முன்னேற்றக் கழகம், எதிர்க்கட்சியாக இருப்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். ஐம்பது ஆண்டுகளுக்காக மேல் இந்த இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டே வருகிறது. தமிழ்நாடு என்றாலே திமுக அதிமுகவை தாண்டி மற்ற எந்த கட்சிகளுக்கும் மிகப்பெரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை என்பது யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனாலும் சமீப காலங்களாக இந்த இரண்டு இயக்கங்களும் கூட்டணியை தக்க வைப்பதிலும் புதிய கூட்டணியை அமைப்பதிலுமே மும்முரமாக இருந்து கொண்டிருக்கிறது இந்த இரண்டு கட்சிகளும். அதற்கான காரணம், இந்த இரண்டு கட்சிகளும் தனித்து நின்றோ அல்லது பெரியண்ணன் மனநிலையில் பெரிய ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைத்து தான் கொடுக்கின்ற தொகுதிகளை வாங்கிக் கொள்வார்கள், அவர்களை எப்படி வேண்டுமானாலும் அவர்களை நாம் ட்ரீட் பண்ணலாம் என்ற எண்ணங்கள் இரண்டு கட்சிக்கும் கிடையாது. அதற்கான காரணம், கால சூழ்நிலைக்கேற்றாற் போல பலமான கூட்டணி அமைத்தால் மட்டுமே வெற்றி, அல்லது பலமான கூட்டணியோடு இருந்தால் மட்டுமே மீண்டும் மீண்டும் வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்பதில் சரியான கணிப்பை உணர்ந்திருக்கிறது திமுக அதிமுக. எனவேதான் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி எந்த கூட்டணியோடு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொரு முறையும் அவருடைய அம்பேத்கர் விருது போன்ற விருதுகளை அக்கட்சி தங்கள் கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு கொடுத்து கூட்டணியை தக்க வைப்பதிலும் தேர்தல் நேரத்தில் அதிகமான தொகுதிகளை பெறுவதிலும் முனைப்புக்காக அது அடித்தளமாக போடுவார்கள். அதே செயலை திமுகவும் தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரவிக்குமாருக்கு அம்பேத்கர் விருதை தமிழக அரசின் சார்பாக வழங்கி விசிகாவை தன்வசம் வைத்துக் கொள்ள வேண்டும், விசிகா இருந்தால்தான் கணிசமான ஓட்டு வங்கி கிடைக்கும், பாமக எதிரணியில் இடம்பெறும் போது விசிகாவை தன்னணியில் வைத்திருந்தால்தான் வெற்றி கிடைக்கும் என்பதில் கூட்டணியை தக்க வைப்பதில் திமுக மிகவும் தீவிரமாக இருக்கிறது. இதே போன்று அதிமுக ஒவ்வொரு முறையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைப்போம், தொண்டர்களை பார்த்து நீங்கள் கவலைப்படாதீர்கள், நிச்சயம் நம் ஆட்சிதான் என்று சொல்கின்ற அடுத்த வார்த்தையே நிச்சயம் பலமான கூட்டணி அமைக்கப்படும், நீங்கள் எதிர்பார்க்கின்ற மெகா கூட்டணி அமைக்கப்படும் என்று சொல்கிறார்கள். நீங்கள் தெளிவாக உன்னித்து பார்த்தால் திமுக அதிமுக மிகப்பெரிய கட்சியாக இருக்கலாம், மிகப்பெரிய வாக்கு வங்கியுடன் வலம் வரலாம், ஆளும் கட்சியாகவும் மா எதிர்கட்சியாகவும் மாறி மாறி இருக்கலாம். ஆனாலும் திமுக அறிஞர் அண்ணா கருணாநிதி இருந்த காலகட்டம் போல், அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த காலகட்டம் போல், இதற்கு பிறகு வந்த ஸ்டாலின் மற்றும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான திமுக அதிமுக பலவீனமாகவே உள்ளது. கூட்டணியோடு மட்டுமே அவர்கள் ஆளும் கட்சியாகவோ அல்லது எதிர்க்கட்சியாகவோ கைப்பற்ற முடிகிறதே தவிர தனித்து நின்றால் வெற்றி நிச்சயம் கிடையாது என்பதை இந்த இரண்டு கட்சிகளின் தலைமைகளும் சரியாக உணர்ந்திருக்கிறது.
இதுவே இந்த இரண்டு கட்சிகளுக்கான சறுக்கல் என்பதே சரியான கணிப்பு. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் மும்முனை நான்கு முனை போட்டிகள் வந்தால் மட்டுமே எளிதாக வெற்றி பெற முடியும். எனவே கூட்டணி அமைத்தே ஆக வேண்டும். இந்த கூட்டணி சரியாக அமைத்தால் மட்டுமே நாம் வெற்றி பெற முடியும். நம்மால் கூட்டணி கட்சிகள் வாழ்ந்த காலங்கள் போய் கூட்டணி கட்சியால் நாம் வாழ வேண்டும் என்ற சூழ்நிலை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சமீப காலங்களாக ஏற்பட்டிருப்பது திராவிட கட்சிகளுக்கான நீர்த்து போகக்கூடிய தொடக்கம் ஏற்பட்டிருக்கிறதா என்பது அனைவருக்கும் சந்தேகமே. ஆனாலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவும் அதிமுகவும் மெகா கூட்டணியை நோக்கி நகர்கிறது.